திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்வது எப்படி. இப்படி நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணிக்கெலாம் எந்திரிச்சு நீங்கள் பிரபஞ்சத்திட்ட பேசுங்க, அது உங்கள்கிட்ட பேசும், பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சுன்னா பேசும் அப்படின்னு சொல்கிறதுனா நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய தொழிலதிபர்கள் வெற்றி பெற்றதுக்கு இதுதான் காரணம் அப்படிங்கிறதெல்லாம் உண்மை. ஆனால் காலையில் ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறதே, அதிகாலையில் எந்திரிக்கிறதே ரொம்ப சிறந்தது. ஒரு 5 மணி அப்படின்னு எந்திரிக்கும் போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்வது எப்படி, பேசுறது எப்படி அப்படின்னா, சரி பிரபஞ்சங்கிறது வெளியில இருக்குதா? பிரபஞ்சத்தோட நம்ம பேசுறதுக்கு எங்க இருந்தாலும் நம்ம மனசுக்குள்ளதான் நினைக்க போறோம், நம்ம மனசுக்குள்ளதான் பேச போறோம். அப்போ அந்த மனதோடு பிரபஞ்சத்தை தொடர்பு கொள்வது எப்படி, தொடர்பு படுத்தி கொள்வது எப்படி? அப்போ இந்த பிரபஞ்சத்தை நாம் தொடர்பு கொள்கிறோம், பிரபஞ்சம் நம்முடன் தொடர்பு கொள்கிறதா அப்படிங்கிறதான் இந்த ஒரு கேள்வி. அப்போ நாம எவ்வளவோ முயற்சி பண்ணி தொடர்பு கொள்றோம், ஆனாலும் ஒரு சிலருக்கே அது சாத்தியமாகுது. ஏன் சாத்தியமாகுது? ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த மன வலிமையோட அப்படியே ஒரே சிந்தனையில இருக்கும்போது அது உள்ள போய் ஆள் மனதுக்குள்ள போய் அதுதான் பிரபஞ்சம். அது நேரா போய் ஒரு லிங்க் கொடுக்கும். அப்போ நாம நினைக்கிற காரியம் பூரா வெற்றி அடையும். இதுதான் பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்றது. இன்னொரு எளிய வழி இருக்கு. எப்படின்னா, வியாழன் வெள்ளி இந்த 2 நாள் மட்டும் காலையில 6 மணிக்கு எந்திரிச்சு நீங்க நல்லா முகத்தெல்லாம் கழுவிட்டு நல்லபடியா உட்காந்து உடல் சுத்தி செய்துட்டு நீங்க குபேர முத்திரை, அந்த குபேர முத்திரைய போட்டுக்கிட்டு நீங்க மனசை மூச்சை கவனிச்சுக்கிட்டே உங்க எண்ணத்தை, நீங்க என்னவா ஆக போறீங்களோ அந்த நினைப்பை, அந்த சிந்தனைய, அந்த ஆசைய உங்க மனசுக்குள்ள அப்படியே ஓட விட்டீங்கன்னா நிச்சயமா இது ஒரு 10-15 நாள்லயே பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்ள முடியும். அதே மாதிரி மற்ற நாட்கள்ல எல்லாம் காலையில 5 மணி, அதிகாலை 5 மணிக்கு நீங்க எந்திரிச்சு நீங்க அதே குபேர முத்திரையை பயன்படுத்தி நீங்க பண்ணுனீங்கன்னா பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்றதுங்கிறது, பிரபஞ்சம் உங்களோடு தொடர்பு கொள்றது அதிகமாயிடும். அப்போ அனைத்து காரியமும் வெற்றியாகும். இதுதான் பிரபஞ்ச ரகசியம். இது சித்தர்கள் சொன்ன ரகசியம்தான், சரிங்களா? இதை எல்லாரும் பயன்படுத்தி நிச்சயமா நல்லா இருக்கும். இதை கமெண்ட்ல சொல்லுங்க. கமெண்ட்ல சொன்னாதான் நல்லா இருக்கும். இல்லைங்க நீங்க ஒண்ணு சொன்னீங்க, அதை நான் செஞ்சு பார்த்தேன், நல்லா இருக்கு அப்படின்னு நீங்க கமெண்ட்ல சொல்லணும். வாழ்க வளமுடன். நன்றி. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய கமெண்ட் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.